வணக்கம் மக்களே. துபாயில் கணவர் மாறி மாறி புது மணப்பெண்ணை சீரழித்த காம மிருகங்கள், தமிழகமே மிரண்ட கொடூரம். வீடியோ பாருங்க, மிரண்டு போவீங்க. சென்னையில் இளம்பெண் ஒருவர் தனது கணவர் துபாயில் பணிபுரிந்ததால் தனியாக வசித்து வந்தார். அவரது வாழ்க்கை அமைதியாக இருந்த வீட்டில் ஒரு இரவு அவரது கொழுந்தனார் சிவக்குமார் மதுபோதையில் வந்ததால் புரட்டி போட்டது. ஒரு இரவு சிவக்குமார் இந்த இளம்பெண்ணின் வீட்டிற்கு வந்தார். மதுவின் போதையில் இருந்தவர் அவளை மிரட்டி கட்டாயப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்தார். இந்த கொடூரத்தை அவர் தனது மொபைல் போனில் வீடியோவாகவும் பதிவு செய்தார். இந்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் பதிவிடுவேன் என மிரட்டி அவளை மீண்டும் மீண்டும் துன்புறுத்தினார். இந்த வீடியோவை சிவக்குமார் தனது நண்பன் வினோத்குமாருக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பினார். வினோத்குமாரும் இந்த வீடியோவை ஆயுதமாக பயன்படுத்தி அப்பெண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கினார். இருவரும் ஒரு கட்டத்தில் ஒன்றிணைந்து அவளிடம் பணமும் நகைகளும் கேட்டு மிரட்டினார். 3 பவுன் நகை மட்டும் உள்ளது என அவள் அப்போது கூறியதாக தெரிகிறது. ஆனால் அவர் தொடர்ந்து பணம் கேட்டு வீடியோவை காட்டி மிரட்டினார். பணம் இல்லாமல் தவித்த அந்த பெண் மனம் உளைச்சலுக்கு ஆளானார். பயம், அவமானம், ஆற்றாமை ஆகியவற்றால் மனம் உடைந்து போன ஒரு கட்டத்தில் தைரியத்தை வரவழைத்து சென்னை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தனக்கு நேர்ந்த கொடுமைகளை விவரித்த சிவக்குமார் மற்றும் வினோத்குமார் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கோரினார். புகார் பெற்ற காவல்துறை உடனடியாக விசாரணையை தொடங்கியது. சிவக்குமார் மற்றும் வினோத்குமார் இருவரையும் கைது செய்யப்பட்டார். சிவக்குமார் வேறு யாரையாவது இதேபோன்று பாதித்து இருக்கிறார்களா என்பதை மேற்கொண்டு வருகிறது. சம்பவத்திற்கு அடிப்படையாக இருந்த வீடியோ ஆதாரங்களை மீட்டு மேலதிக விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உறவினராக இருந்து கொண்டு ஒரு பெண்ணை இப்படி வஞ்சித்து மிரட்டி பணம் பறிக்க சிவக்குமாரின் செயல் சமூகத்தின் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற குற்றங்கள் பெண்களின் பாதுகாப்பு குறித்து மீண்டும் கேள்விகளை எழுப்பியுள்ளன. இந்த வழக்கு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை எதிர்கொள்ள வேண்டிய அவசியத்தை உணர்த்துகிறது. காவல்துறையினர் விரைவாக நடவடிக்கை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நம்பிக்கையும் அளித்தாலும் இதுபோன்ற குற்றங்கள் முற்றிலும் தடுக்க சமூக மாற்றமும் விழிப்புணர்வும் கடுமையாக சட்டம் அமலுக்கு தேவை. இந்த இளம் பெண்ணின் தைரியம் மற்றவர்களுக்கும் ஒரு உத்வேகமாக அமையும் என நம்பப்படுகிறது. ஆகையால் பெண்கள் இதுபோன்ற நேரத்தில் தைரியமாக இருந்து ஆபத்து என்று தெரிந்தால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க வேண்டும். முன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுபோன்று ஆண்களை எப்பொழுதும் நம்பாதீர்கள். முன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மக்களே. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கங்க. அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம் மக்களே.